இல்ல, ஒரு கட்சி வந்து எங்க கட்சியில 90% இந்துக்கள் தான். நாங்கள் வந்த பிற்பாடு 12,000 கோயில்களை குடமுழுக்கு செய்திருக்கிறோம்னு சொல்லுது. நாங்கள் வந்த பிற்பாடு 7,000 கோயில் நிலத்தை மீட்டு இருக்கிறோம்னு சொல்லுது. அப்புறம் எப்படி கோயிலே தேவையில்லை, அது பகுத்தறிவு வந்துச்சுன்றாங்க அந்த அம்மா.
ஆமா, அப்படி சொல்ல. பகுத்தறிவு பெரியார் அதானே சொல்றாரு, பகுத்தறிவு கடவுளே இல்லைன்ட்டாரு. நீங்க எது கோயிலுக்குன்னு போனாதானே சாதி ப்ராப்ளம் வரும், கோயிலுக்கு போகாதீங்க அப்படின்னு ரொம்ப கேஷுவலா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆணவ கொலைகள் கிட்ட தமிழ்நாட்டுல அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கிறது இல்ல, நீங்க சொல்றது யூபி பீகாரா தான் இருக்கும், இங்க எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு, இங்க வந்து தமிழகம் வந்து ஒரு டிராவிடியன் மாடல்னு ஒரு மாடல் இருக்குன்னா அந்த பொண்ணு சொல்லிச்சு இதுதான் வேர்ல்ட்லி ட்ரெண்ட் அவங்க எடுத்து வராங்க, தமிழ்நாடோட ட்ரெண்டுன்னு இது நாளும் இருக்கு, கோயில் நடுவு போராட்டம் இருக்கு, ஈழம் இருக்கு, இன்னும் கூட ஆணவ கொலைகள் அவங்க எடுத்து வராங்க, அதுக்குதான் அவங்க வராங்க.
அதுக்காக தான் அவங்க வராங்க
அவங்க கிட்ட நீ இப்படி இல்லைன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப அப்புறம் அந்த அவங்க சொல்லி கொடுத்த தீக்கால சொல்லி கொடுத்ததை மாத்துறதுக்கே எனக்கு 2 நாள் ஆச்சு மாத்தி சொல்லி கொடுக்க.
ஆய்வு பண்றதுக்காக.
இங்க இருந்து திராவிடத்தின் முகமாய் போபவர்கள் அங்க என்ன மாதிரி பொய்யா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னு இருக்குல்ல.
இல்ல, அது அடிக்கடி நீங்க பதிவு பண்ணிட்டு இருக்கிற பேசி என்னதான் ஒரு சொல்லுங்களேன்.
பெரியார் வந்ததுனால இங்க எல்லாமே சரியாயிடுச்சு, இங்க காசு பிரச்சனையே இல்ல, பிராமின்ஸ் தான் இங்க ப்ராப்ளம் அப்படின்னு. அப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இல்ல இல்ல யூபி வேற, யூபியில பிராமின்ஸ் அதிகம், இங்க பிராமின்ஸ் 3% தான். அப்ப இங்க அம்பேத்கர் சிலை வந்து இப்ப நம்ம தான் நியூஸ் பண்றோம், அம்பேத்கர் சிலை கூண்டுல இருக்கு, நம்ம ஒரு நியூஸ் பண்றோம் அப்படின்னா உங்களுக்கு கோவம் வந்துருது, ஓ நீ எங்களை எக்ஸ்போஸ் பண்ற.
உங்க மேல அப்படி வைக்கக்கூடிய இந்த விஷயம், நீங்க இதே பெரியாரு கலைஞர் இவங்க தான் இன்னைக்கு சாதி இல்லை எல்லாம் ஓங்கிச்சுன்னு பேசியிருந்தீங்கன்னா அதே நியூஸ் 18ல
ஆமா, அப்ப எனக்கு அந்த சப்போர்ட் கிடைச்சது. 2016ல எனக்கு அப்படி ஒரு சப்போர்ட் கிடைச்சது. நான் அப்படி பேசும்பொழுது நான் என்னைக்கு உண்மையை பேச ஆரம்பிச்சு
இல்ல. இப்ப நான் கேட்கிற கேள்வி, 30 ஆண்டுகளாக இது மீட்பதற்கான ஒரு குரல் இல்லை. இப்போ ஒரு பொது அரசியல் கட்சியாக பொதுவாக ஒரு அரசியல் கட்சி இந்த குரலை கேட்க
அதான் நான் அந்த இடத்துக்கு நான் ஏன் வரேன்னா, இப்பதான் மக்களுக்கு நிலம் முக்கியம், நிலம் தான் எனக்கு வாழ்க்கை, நிலம் அவன் அரசியல் வச்சிருக்கான், நான் நிலத்துல அடிமையாவே கூலியாவே இருக்க முடியாது, எனக்கும் நிலம் வேணும்ன்ற எண்ணம் இவங்களுக்கு வந்திருக்கு. இப்பதான் அரசியல் அறிவும் தெளிவும் கொஞ்சம் நல்லாவே நமக்கு இருக்கு. லேண்டை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா, தமிழர்களுக்கான நிலம் அப்படின்னு பேச ஆரம்பிக்குது. நான் கூட நினைச்சேன் அவரு சும்மா பொத்தாம் பொதுவா நிலம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு. கடைசியில அவர் வந்து பஞ்சமி நிலம் திரமன் ஹீரு அப்படின்னு அவர் கரெக்டா போறாரு. அப்பதான் தெரியுது, ஓ இது கரெக்ட், இவர் கரெக்டா பேசுறாரு இந்த அரசியல், வேற யாருமே பேசல. நீ உண்மையிலே தமிழர் உரிமை பேசுனா மொழி மொழி மும்மொழி கொள்கை மட்டும் தமிழர் உரிமை இல்ல, தமிழனுக்கு அவன் நலம் திரும்பி கொடுக்கறதும் தமிழர் உரிமை தான்.
நல்லா
இல்ல கோவம் வரும் இல்ல, நல்ல அறிவோட இருக்க பொண்ணு.
இல்ல, இவங்க வந்து பொதுவா பெண்ணியம், அந்த பெரியாரிசத்தம், பெரியாருடைய வாரிசுகளாக தான் அவங்க வந்திருக்கிறாங்க. ஏன் இவங்க வந்து ஒரு பெண் அரசியல் இருக்கிறதுக்கு எதிராக இப்படி பேசுனாங்க, எழுதுனாங்க, திட்டுனாங்கன்னு ஏன் நீங்க சொல்றீங்க?
அது ஏன் சொல்றேன்னா, அது எதுக்குமே பெரியார் கண்டிக்கல.
அது முரண்பாடு வருது.
இவங்க பெரியார் பெரியார்னு சொல்லி தீக்கால இருந்து எல்லா தலித் சமூகத்தையும் திகாவுக்கும் திமுகவுக்கும் கூட்டு போனவங்க இவங்களை எவ்வளவு அசிங்கமா பேசும்பொழுது பெரியார் அமைதியா இருக்கார். பெரியார் கண்டிக்கல.
பெண்ணியன்ற கூட அது கூட ஒரு பெண் அரசியலுக்கு இருக்கிறது கூட அந்த அடிப்படை கூட ஆதரிக்கல.
அவர் ஆதரிக்கவே இல்லை. அப்ப அவங்களுக்கு மனசு ரொம்ப வெறுத்து போகுது. நான் ஒரு பெரிய மனுஷன் தானே, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன், எல்லாருமே என்னை இப்போ வந்து அந்த பறையர் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டியில வந்து என்னை வந்து தாக்குறீங்களே அப்படிங்கும் போதுதான் அவங்க இப்ப திமுக விட்டு வெளியேற்றப்பட்டாங்க. அவங்க இன்ஃபேக்ட் அவங்க இருந்திருந்தா ஒருவேளை அவர்கள் ஆளுமையால இன்னும் கூட பெருசாக்கலாம்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வரைக்கும் திமுக அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காங்களா அவங்கள மாதிரி வேலை செய்யக்கூடியவங்க? கனிமொழி கூட அந்த மாதிரி ஆளுமை இல்லை சார்.
இல்ல இப்ப கனிமொழியில
கனிமொழி கூட நீங்க பாத்தீங்கன்னா ஐயோ மணிப்பூர்ல விமனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்வாங்க, ஐயோ ராஜஸ்தான்ல இப்படி ஆயிடுச்சு, யூபியில இப்படி ஆயிடுச்சுன்னுவாங்க. பட் தமிழகத்துல உன்னோட ஆட்சியில உங்க அண்ணா ஆட்சியில இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குன்னா she'll be very quiet.
ம்
நீங்க எல்லாமே ஏதோ ஒரு வகையில காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கீங்க. சோ தலித் இந்திய தமிழகத்தை பொறுத்தவரை பெண் இயக்கத்தை வழிநடத்தக்கூடியது ஒரு உழைக்கும் வர்க்க தலித் பெண்ணா இருந்தா கரெக்டா இருக்கும்.
ம் ம்
எங்க கிட்ட வந்து கத்துக்க நிறைய, நான் கூட என்னோட புத்தகத்துல தான் சொன்னேன், என்னங்க இப்படிலாம் எழுதுறீங்க, எங்க கிட்ட வந்து கத்துக்கோங்க. எப்படி மாதவிடாய் தீட்டே இல்ல சார் எங்களுக்கெல்லாம்.
ம்
நான்லாம் எங்க வீட்டுல அது மாதிரிலாம் ஸ்டிக்மாவே கிடையாது. நான் எதுக்கு அதை பத்தி நான் அப்ப என்ன சொல்றேன், எங்க கிட்ட வாங்க நாங்க சொல்லித்தரோம். புரட்சினா என்ன நாங்க சொல்லித்தரோம்.
இல்ல இப்ப அப்படியான பெண்கள் நீங்க இந்த திராவிடம் வளர்க்கல இது வரைக்கும் சொல்ல வரீங்க.
இல்ல வளர்க்கல,
இல்ல நீங்க என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? இல்ல இல்ல, ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக பெண் விடுதலைக்காகவும் பெண்ணியத்துக்காகவும் பேசக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட இயக்கம், முன்னுரிமை கொடுத்திருக்கிற இயக்கம் அது பேசுனது அதுன்னு சொல்றப்ப நீங்க இல்ல எல்லாமே வெத்து வெட்டுன்ற மாதிரில நீங்க பேசுறீங்க போற போக்கில் வந்து.
வளர்க்கல. யார் இருக்காங்க? ம் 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 நான் வெத்து வெட்டுன்னு சொல்லல, எல்லாருக்குமே பொட்டென்ஷியல் இருக்கு. ஆனா அவங்க யாருமே விடுதலை நோக்கி போக மாட்டாங்க. அவங்க மவுத் வாய்ஸா தான் இருக்கு.
ஒரு மவுத் வாய்ஸா தான் இருக்கிறாங்க, ஒரு குரலா.
நிறைய சார், எல்லா பெண்களுக்குமே பொட்டென்ஷியல் இருக்கு சார். எல்லா பெண்களுக்குமே பொட்டென்ஷியல் இருக்கு. They are very strong. Mathivathani நினைச்சா கூட she can do a very good job. ஆனா எல்லாரையும் கேள்வி கேட்டு, Stalin ஐயும் கேள்வி கேட்டு, Udhayanithi யும் கேள்வி கேட்டு, இப்ப Dmk ல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் பச்சை பச்சையா பேசுறாப்ல, பாத்திருக்கீங்கல்ல? There's a lot of issues with Dmk itself, the structure of the party.
ம்
பார்ட்டிலேயே தலைமையில பெண்கள் இல்ல. அப்போ இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கறது, இந்த மாதிரியான ஜாதி குறித்து நிறைய பேசலாம். தீக்கால இருக்க பெண்கள் பேச மாட்டாங்க.
ம் ம்
கோயில், இப்போ அமெரிக்கால இருந்து ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க.
ம் ம்
ஒரு மாசம் நான் ட்ரைனிங் கொடுத்தேன். கோவில் நுழைவு, இது ஹேட் கிரைம்ஸ், ஆணவ கொலைகள், விவசாயம், அப்புறம் தமிழ் ஈழம், இது குறித்து எல்லாம் நான் கிளாஸ் எடுத்தேன். அதுல அவங்க என்ன பாக்குறதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஃப்ரீயா இருந்ததுன்னு திராவிடர் கழகம் போயிருக்காங்க. போயிட்டு வந்தாங்க. நான் சொன்னேன் இவங்களெல்லாம் பார்த்தோம். நாங்க யாரை பார்த்தோம்னா குறிப்பிட்ட தலைவர்கள் எல்லாம் சொன்னாங்க, பெண் தலைவர்கள், ஆண் தலைவர். ஓ அப்படியா, அப்ப என்ன சொன்னாங்க இந்த மேட்டர்ல எல்லாம் அப்படின்னு கேட்கும்போது யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன்
இல்ல யாரை பார்த்தாங்க அந்த பேரை சொல்லி
அருள்மொழியை பார்த்தாங்க, கணியன் அவரை பார்த்தாங்க, வீரமணி இவங்களெல்லாம், அப்புறம் நம்ம பிரின்ஸ் NRS எல்லாம் பார்த்திருக்காங்க.
கலிப்பொங்கல் வீரமணி ஆசிரியர்.
அப்ப மெயினா அருள்மொழியை அவங்க ஞாபகம் வச்சிருந்தாங்க, லேடி. அப்ப அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, கோயில் நுழைவு தேவையில்லை, ஏன்னா எண்ட் ஆஃப் the டே இங்க எல்லாரும் பகுத்தறிவு ஆயிட்டோம், சாமியே தேவையில்ல, அப்புறம் எது கோயில் நுழைவு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம்
இல்ல ஒரு கட்சி வந்து எங்க கட்சியில 90% இந்துக்கள் தான். நாங்கள் வந்த பிற்பாடு 12,000 கோயில்களை குடமுழுக்கு செய்திருக்கிறோம்னு சொல்லுது. நாங்கள் வந்த பிற்பாடு 7,000 கோயில் நிலத்தை மீட்டு இருக்கிறோம்னு சொல்லுது. அப்புறம் எப்படி கோயிலே தேவையில்லை அது பகுத்தறிவு வந்துச்சுன்றாங்க அந்த அம்மா.
ஆமா அப்படி சொல்ல, பகுத்தறிவு பெரியார் அதானே சொல்றாரு, பகுத்தறிவு கடவுளே இல்லைன்ட்டாரு. நீங்க எது கோயிலுக்குன்னு போனாதானே சாதி ப்ராப்ளம் வரும், கோயிலுக்கு போகாதீங்க அப்படின்னு ரொம்ப கேஷுவலா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆணவ கொலைகள் கிட்ட தமிழ்நாட்டுல அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கிறது இல்ல, நீங்க சொல்றது யூபி பீகாரா தான் இருக்கும், இங்க எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு, இங்க வந்து தமிழகம் வந்து ஒரு டிராவிடியன் மாடல்னு ஒரு மாடல் இருக்குன்னா அந்த பொண்ணு சொல்லிச்சு இதுதான் வேர்ல்ட்லி ட்ரெண்ட் அவங்க எடுத்து வராங்க, தமிழ்நாடோட ட்ரெண்டுன்னு இது நாளும் இருக்கு, கோயில் நுழைவு போராட்டம் இருக்கு, ஈழம் இருக்கு, இன்னும் கூட விவசாயம், விவசாய கூலிகள் இருக்கு, அப்புறம் ஆணவ கொலைகள் அவங்க எடுத்துட்டு வராங்க.
அதுக்காக தான் அவங்க வராங்க,
அதுக்குதான் அவங்க வராங்க. அவங்க கிட்ட நீ இப்படி இல்லைன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப அப்புறம் அந்த அவங்க சொல்லி கொடுத்த தீக்கால சொல்லி கொடுத்ததை மாத்துறதுக்கே எனக்கு 2 நாள் ஆச்சு மாத்தி சொல்லி கொடுக்க.
ஆய்வு பண்றதுக்காக.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் ஃப்ரீயா இருக்குன்னு யாரும் கமல்ஹாசன் கிட்ட கூட்டு போயிட்டாங்க. இது இதே கேள்வி எல்லாம் கமல்ஹாசன் கிட்ட கேட்டிருக்காங்க. கமலும் என்னோட ஃபேவரட் ஆக்டர் தான். ஸோ நான் அந்த பிள்ளை காரில் உட்கார வச்சுட்டு நான் எல்லாரும் உட்காந்து நான் கேட்டேன், ஏய் you met Kamal Haasan, no what happen அப்படின்னு. சிரிச்சாங்க, என்ன ஆச்சுன்னா he's so confused அப்படின்னாங்க.
இல்ல அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்குது.
He's so confused.
சரி.
நான் சொன்னேன், you should have spoken about movies to him because he's a genius in that. Kamal Haasan அவர்கள் சினிமாங்கிறதுல he's a genius, he's a wonderful actor.
ஆமா ஆமா.
அரசியல் பத்தில கமல்ஹாசன் கிட்ட பேசக்கூடாது because he comes from a privileged upper caste. அவருக்கு அந்த ஆசை இருந்தா கூட அதை பத்தி சொல்லக்கூடிய இடத்துல அவர் இருக்க மாட்டாரு அப்படின்னு சொன்ன பிறகு they understood.
இல்ல.
அப்ப அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. So Tamil Nadu is not one Tamil Nadu அப்படின்னாங்க. Tamil Nadu is not one Tamil Nadu, there's a different layers to it.
அப்படின்ற முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க ஸ்டூடெண்ட்.
முடிவுக்கு நம்ம அவங்க வந்துட்டாங்க அவங்களே. ஸோ ரேஷனலிஸ்ட் அப்படிங்கிறது எங்க போயிட்டு இருக்கு, சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறது எங்க இருக்கு, வெளியில இவங்க என்ன மாதிரி ப்ரொபகேண்டா பண்றாங்க, லாபி பண்ணிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நானும் எல்லா யூனிவர்சிட்டியோடும் ஒன்னா இருக்கேன், ஃபாரின்ல இருக்க யூனிவர்சிட்டிஸோடும் நான் ஒன்னா இருக்கேன். இங்க இருந்து திராவிடத்தின் முகமாய் போபவர்கள் அங்க என்ன மாதிரி பொய்யா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னு இருக்குல்ல.
இல்ல, அது அடிக்கடி நீங்க பதிவு பண்ணிட்டு இருக்கிற பேசி என்னதான் ஒரு சொல்லுங்களேன் உதாரணத்தோட என்ன கட்டமைப்பு
அவங்க என்ன சொல்றாங்க, இங்க ஜாதி பிரச்சனை இல்ல, இங்க எல்லாமே நல்லா இருக்கு, திராவிடியன் மாடல் தமிழ்நாடு தான் தமிழ் இந்தியாலேயே பெஸ்ட் சோசியல் இண்டிகேட்டர்ஸ் சொல்றாங்க.
தமிழ்நாட்டுக்குள்ளார?
எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ் கூட நான் போக விருப்பப்படல, ஆனா சோசியல் இண்டிகேட்டர்ஸ்ல நாங்க பெஸ்டா இருக்கோம்.
ம் ம்
அண்ட் Stalin தான் மாடல் சிஎம், அவர் தமிழ் இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டர் ஆனா இந்தியாவே நல்லாயிடும், ஜாதி பிரச்சனை எல்லாம் ஒடிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து இவங்க ஃபாரின்ல அம்பேத்கர் பெரியார் ஸ்டடி சர்க்கிள்லாம் இருக்கும்.
ம் ம் ம்
நார்த் கலிபோர்னியால அங்கெல்லாம் அம்பேத்கர் பெரியார் ஸ்டடி சர்க்கிள் இருக்கு, சியாட்டில் அங்கெல்லாம். அங்கெல்லாம் இந்த மாதிரி Stalin வந்து அவரும் ஒரு அப்ரெஸ்ட் சிஎம், Stalin வந்து அப்ரெஸ்ட் கிளாஸ்ல இருந்து வந்திருக்க ஒரு சிஎம்.
ம் ம்
ஆமா, அதனால அவர் தலித் ஃப்ரெண்ட்லி, பெரியார் ஒரு தலித்து.
ம். பெரியாரே தலித்தா?
ஆமா, ஜேஎன்யூல எல்லாம் அப்படிதான்.
ம். டெல்லி ஜேஎன்யூ.
ஆமா, ஜேஎன்யூல thirumavalavan வந்து புத்திஸ்ட் லீடரு.
ம்
இந்த மாதிரியான பல விஷயங்கள் இங்க இருந்து போறவங்க ஏதோ ஒரு விதத்துல அங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க மாற்றி மாற்றி.
ம்.
சோ நம்ம அவங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு, இல்ல இல்ல அப்படி கிடையாது. அப்புறம் சொன்னாங்க, இல்ல Christians and Muslims are very safe அப்படின்னாங்க.
அப்படின்றது அங்க கட்டமைக்கிறாங்க.
ஆமா, அதனால 96ல இருந்து ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்னு சொல்லி என்ஐஏல கொலை பண்ணியிருக்காங்க.
சரி. இங்க இப்ப கூட ரெண்டு இஸ்லாமிய ஒருத்தர் சமூக செயல்பாட்டாளர், இன்னொரு சமூக செயல்பாட்டாளர், ரெண்டு பேரும் கொலை பண்ணியிருக்காங்க.
நேத்து என்ஐஏ ரெஜிஸ்ட்ரிக்காக ஒரு 1000 பேர் போய் தமிழ்நாடுல கேட்டிருக்காங்க, இன்னும் எல்லாரையுமே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு.
என்ன? ம்.
96 குண்டுவெடிப்புக்கு அப்புறம் ப்ரிவென்டிவ் மெஷர்மெண்ட் ஒரு ஒருத்தரே அத்வானி வரும்போது இஸ்லாமியர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டு போட்டு எவ்வளவு பேர் வாழ்க்கை தொலைத்தவர்களா இருக்கிறாங்கல்ல.
ஆமா, அது நடக்குது. ம்.
அப்ப அதெல்லாம் நம்ம சொல்லும் போது இப்படி நடந்துச்சா அப்படின்னுவாங்க. ஆமா, அப்படிதான் நடந்துச்சு, அப்படி நடக்கல, இது ரொம்ப சூப்பரா இருக்கு, இங்க வந்து பெரியார் வந்ததுனால இங்க எல்லாமே சரியாயிடுச்சு, இங்க காசு பிரச்சனையே இல்ல, பிராமின்ஸ் தான் இங்க ப்ராப்ளம் அப்படின்னு.
அப்ப இப்படி நடக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களா நார்த்ல எல்லாம்?
அப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இல்ல இல்ல யூபி வேற, யூபியில பிராமின்ஸ் அதிகம், இங்க பிராமின்ஸ் 3% தான், தலித் இங்க 30%, ஓபிசி காஸ்டிங் அதிகம், உங்களுடைய ஆன்டி பிராமினிசமும் எங்க ஆன்டி காஸ்டும் ரொம்ப டிஃப்ரெண்டான இதுன்னு சொல்லும் போது, ஓ இப்படி ஒரு டைனமிக்ஸ் இருக்கா அப்படின்னு அவங்களுக்கு தோணும்.
ம் ம்
இப்படி ஒரு டைனமிக்ஸ் இருக்கா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அப்ப இங்க அம்பேத்கர் சிலை வந்து இப்ப நம்ம வந்து நியூஸ் பண்றோம், அம்பேத்கர் சிலை கூண்டுல இருக்கு, நம்ம ஒரு நியூஸ் பண்றோம் அப்படின்னா உங்களுக்கு கோவம் வந்துருது. ஓ நீ எங்களை எக்ஸ்போஸ் பண்ற, பெரியார் முற்போக்கு மனநிலை சொல்லிட்டு நீ அம்பேத்கர் சிலை வந்து கூண்டுல இருக்குன்னா அவன் கேக்குறான், ஐயா Stalin கூண்டுல வச்சிருக்காரு, Stalin ஜி பஹுத் அச்சா ஹே அப்படிங்கிறான் அவன்.
ம். நாங்க சாதி இல்லைன்னு சொல்லிட்டு வரோம். ம் ம்
ஏதோ சோசியல் ஜஸ்டிஸ் கா லீடர் ஹேனா அப்படிங்கிறான். நான் சொல்றேன், கொங்கீஸ்வரனோட கூட்டணி வச்சிருக்காங்க, சோசியல் ஜஸ்டிஸ் லீடரா அப்படின்னு நம்ம அந்த உண்மையை சொல்றோம்ல, அது டிஎம்கேல பிடிக்க மாட்டேங்குது அந்த எக்கோ சிஸ்டம்ல.
ம்
நீங்க உண்மையை சொல்றீங்க.
ம்.
சோ அது நமக்கான பிரச்சனைகளா மாறுது.
அதனாலதான் உங்களை அநாகரிகமா அந்த மாதிரிலாம் திட்டுறாங்க அப்படின்றது.
ரொம்ப அநாகரிகமா. நான் எதுவுமே செய்யலன்னா சொல்லுவாங்க, நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்பாங்க.
ம்
நான் என்ன செய்யல அப்படி எனக்கு தெரியல. நான் இந்தியா முழுக்க இருக்க யூனிவர்சிட்டிஸ்ல பேசியிருக்கேன், ஜேஎன்யூலயே ஒரு 4-5 தடவை பேசியிருக்கேன்.
ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்ல நான் பேப்பர் ப்ரெசென்ட் பண்றேன். இப்போ ஜெர்மனில ஹாம்பர்க்ல போன அக்டோபர்ல திருவள்ளுவர் வள்ளுவன் அப்படிங்கிற பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லி ஒரு பேப்பர் நான் இது பண்ணி அவங்க அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நாங்க பண்றோம். என்ன வந்து நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரொம்ப கொச்சையா பேசி நீ ஒண்ணுமே பண்ணல, நீ வந்து வெறும் லிப்ஸ்டிக் போட்டிருக்கும், பவுடர் போட்டுருக்கும், கார்ல போறதான். ஒரு ஒரு தலித்தும் லிப்ஸ்டிக் போட்டுக்கணும், பவுடர் பூசிக்கணும், கார்ல போகணும் தானே சார் அம்பேத்கர் ஆசைப்பட்டாரு. இல்ல எங்க பண்டிதர் ரெட்டமலை, பண்டிதர்ல இருந்து ரெட்டமலை சீனிவாசன்ல இருந்து அப்படிதானே சார் இருக்கணும்னு நினைச்சோம். நான் தலித்துகளுக்கு எது நிராகரிக்கப்படுதோ அந்த இடத்த தலித்துகளுக்கு எடுக்கணும்.
இல்ல, இப்ப இந்த கேள்விகளை குறிப்பா உங்க மேல அப்படி வைக்கக்கூடிய இந்த விஷயங்கள், நீங்க இதே பெரியாரு கலைஞர் இவங்க தான் இன்னைக்கு சாதி இல்ல எல்லாம் ஓங்கிச்சுன்னு பேசியிருந்தீங்கன்னா அதே இனிஷியேட்டிவ்ல
ஆமா, அப்ப எனக்கு அந்த சப்போர்ட் கிடைச்சது. 2016ல எனக்கு அப்படி ஒரு சப்போர்ட் கிடைச்சது. நான் அப்படி பேசும்பொழுது நான் என்னைக்கு உண்மையை பேச ஆரம்பிச்சனோ அன்னைக்குதான் எனக்கு ப்ராப்ளம்.
இப்ப நீங்க தொடக்கத்துல பேசியிருக்கீங்க, உங்களை ஒரு மாதிரி கொண்டு வந்தாங்க.
தொடக்கத்துல பேசினேன், அதை கட் ஆகும் போதுதான்
நீங்க உண்மையை பேசின உடனே
நான் முக்கியமான அரசியல்வாதிகளையும் திமுகல போய் சந்திச்சிருக்கேன். பேசுனதுக்கு பதவியெல்லாம் கொடுக்குறேன்னாங்க.
நீங்க பெரிய விருதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க,
ஆமா, எனக்கு அதுதானா
பெரிய பதவியெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க. இப்ப கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பெரியார் இப்படி எல்லாம் செய்தார் ஆமாங்க அப்படின்னு பேசியிருந்தீங்கன்னாக்கா
நமக்கு இருக்கிறது ஒரு வாழ்க்கை சார். அந்த ஒரு வாழ்க்கையை நம்ம மக்களுக்காக இது பண்ணிட்டு போயிடணும்ல. இப்ப நான் அன்னைக்கு கூட அந்த லேண்ட் பாலிடிக்ஸ் அப்ப பேசியிருந்தேன். எங்க தாத்தா வந்து அவர் நினைச்சிருந்தா அங்க சரியில்லை, என்ன பணம் வந்துச்சு சரியில்லை இருந்து எல்லாரும் எங்க பாட்டி நாங்க எல்லாருமே அங்கிருந்து வெளியில வந்துட்டு வாடகை வீட்டுல வந்துட்டு நாங்க ஊர்க்காரங்களா மாத்திக்குவோம். அவர் தனியா அங்க இருந்தார் 20 வருஷம். அவரோட மனைவி இல்லாம தனியா வாழ்ந்து தனியா செத்தார். அந்த 300 ஸ்கொயர் ஃபீட் நிலத்துக்காக, அந்த 300 ஸ்கொயர் ஃபீட் நிலத்துக்காக தனியா செத்தார் அவர். அந்த அந்த ஒரு மனதிடத்துல கொஞ்சமாவது எங்களுக்கு இருக்கணும்ல. ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ இன்னைக்கு போனாலும் அவர் சொல்லுவாங்க, எங்களை போலீஸ் கிட்ட இருந்து காப்பாத்துனது உங்க தாத்தா தான். ஏன்னா அவர் அந்த எஃப்ஐஆரை படிச்சு வைப்பாரு. படிச்சு பார்த்து இது கரெக்டா தப்பா, எவ்வளவு ஃபேக் கேஸு, இந்த மாதிரி இப்படி நிலம் சார்ந்த இதெல்லாம் எடுக்கும்போது அதுல ஒரு துளி அவங்களுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கல.
இருக்கும்.
அவங்களுக்கு இன்டர்நெட் கிடைக்கல, அவங்களுக்கு இந்த பணங்கள் இல்லை, அவங்களுக்கு என்ன மாதிரி பேட்டி எடுக்க ஆள் இல்லை. ஆனா எனக்கு இருக்கும் பொழுது நான் என்னோட வாய்ஸை யூஸ் பண்ணணும்ல.
பயன்படுத்தணும்ன்றீங்க.
இல்லைன்னா என்னை விட ஒரு துரோகி இந்த சமூகத்துக்கு யாரா இருக்க முடியும்? நான் 4 கார் வாங்கலாம், ஆடி கார் வாங்கலாம், இதெல்லாம் வாங்கி உட்கார்ந்துக்கலாம். சமூகத்துக்கு துரோகம் பண்ணிட்டு போறதுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டாம்ல. அது ஒவ்வொரு தலித் தலைவர்களுமே புரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். bjp கூட்டணியில இருக்கவங்களும் சரி, திமுக கூட்டணியில இருக்கிறவங்களும் சரி, நீங்க பணக்கார ஆயிட்டீங்க, நீங்க நல்லா ஆயிட்டீங்க அப்படிங்கிறதோட தமிழகத்துல பட்டியலின சமூகம் எப்படி இருக்கு இல்ல நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ஒருத்தரும் எவ்வளோ ஒரு
இல்ல, அந்த மக்களுக்கு இந்த திராவிட மாடல் அரசு, குறிப்பா அந்த பெரியாரிசம் தான் மிகப்பெரிய மீட்கிறதுல வாழ்வாதாரத்துல உயர்த்தினதுல இருந்து நீங்க உள்பட படிச்சு இந்த அளவுக்கு பேசுவதற்கு காரணமே அவங்க தான் அப்படின்னு சொல்றதை நீங்க ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா?
சார்
இல்ல இது சிரிக்கிற விடையில உண்மையில சீரியஸா அவங்க ஒரு பிரச்சாரம் அப்படி முன்னெடுத்துட்டு வராங்க.
கிறிஸ்தவ மிஷினரி இல்லவே இல்லை, கிடையவே. அப்படிதான் பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க. ஒருவேளை இடைநிலை சூத்திர சமூகம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வேணா இது அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்குமே அம்பேத்கர் தான் பண்ணார். அம்பேத்கருடைய கான்ஸ்டிடியூஷன் என்னன்னா உங்களால மண்டல் கமிஷனையும் உங்களால கொண்டு வந்திருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அம்பேத்கர் இல்லைன்னா இந்த சமூகத்துக்கே அம்பேத்கர் தான் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பேத்கரையும் அயோத்திதாச பண்டிதரையும் நம்ம தலித் தலைவர்கள் தானே எங்களுக்கு பண்ணாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். நான் படித்ததுக்கு காரணம் கிறிஸ்தவ மிஷனரிகள். நான் எமான்சிபேட் ஆனதுக்கு காரணம் அம்பேத்கர். நான் இன்னைக்கு என் இனம் சார்ந்து ஒரு சுயமரியாதையோட இருக்குன்னா அது காரணம் அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாசர் பண்டிதர் படிச்ச பிறகு என் வாழ்க்கையே மாறிடுச்சு. என்னுடைய பாக்குற என்னோட நான் உடலை குறித்து ரொம்ப அசிங்கப்பட்டுட்டு இருந்தேன். என்னோட ரேஸ், என்னோட இனத்துக்கு தானே ஐயோ கருப்பா இருப்போம், இல்லை நம்ம எப்படியும் குண்டா இருக்கும், மூக்கு ஏன் பெருசா. அயோத்திதாசர் பண்டிதருடைய ஆந்த்ரோபாலஜிக்கல் ரெக்கார்ட்ஸ் படிக்க படிக்க எனக்கு என்னோட உடல் மீது ஒரு காதல் வந்துச்சு. ஒரு தமிழ் பெண் இப்படிதான் இருக்கணும் இல்ல, ஒரு தமிழ் பெண் எப்படிதான் இருப்பா, என்னுடைய உடல் வாழ்வு ஒரு தமிழ் பெண்ணோட உடல் வாழ்வு, நான் ஏன் வெட்கப்படணும்? அப்படி படிக்க படிக்க தமிழ், அப்புறம் மருத்துவம், சித்த மருத்துவம், அதுக்கு இப்ப நான் எழுதிட்டு இருக்க புக்ல முழுக்க முழுக்க சித்த மருத்துவத்துக்கு பட்டியல் சமூகம் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு படிக்கும்போது எனக்கு அவ்வளவு நல்லா இருக்கு. உங்க எல்லாருமே நாங்க தான் சரி பண்ணியிருக்கோம். இல்ல அக்ரிகல்ச்சர் அந்த விஷயம், விவசாயம் எடுத்துக்கிட்டாலும்
இல்ல, நீங்க சொல்ல வரது நாங்க முன்னோடியா இருந்திருக்கோம், நீங்க படிக்க வைக்கல, நாங்க படிச்சிருக்கோம்,
நாங்க படிச்சோம், நீங்க என்ன ஒடுக்கி, நான் என்ன சொல்றேன்னா நாங்க தான் முன்னோடி அப்படிங்கிற ஒரு விஷயம் ப்ரூவ் ஆயிடுச்சு. இனிமே வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க முடியாது. உலகம் முழுக்க இருக்க பல்கலைக்கழகத்துல அதான் சொல்றான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, எங்கள் மீது நீங்கள் அதிகமான வன்முறையை கட்டவிழ்க்க கட்டவிழ்க்க தான் நாங்க வீட்டுக்குள்ள அடங்குறோம். எங்களுக்கு நீங்க உதவல, எனக்கு வன்முறை தான் கொடுத்துருக்க, தீண்டாமை தான் கொடுத்துருக்க. இப்ப தீண்டாமையும் வன்முறை இருக்கிற இடத்துல நான் கஷ்டமா தானே இருப்பேன். நீ அதை எடுத்துட்டாலே நான் பயங்கரமா வருவேன். தீண்டாமையும் வன்முறையும் இல்லைனாலே ஒவ்வொரு பட்டியல் சமூகத்து இளைஞனும் பெண்ணுமே பயங்கரமா வருவாங்க. நீ அதை முதல்ல நிறுத்து. என்ன படிச்சேன் படிக்க வச்சேன்னா நீ சொல்லாத. ஆதிதிராவிடர் உனக்கு ஒரு பையன் அமைச்சிருந்தான் சார், 1929 ஆதிதிராவிடர் ஒன்றிய பள்ளின்னு சொல்லி இருக்கு. அதெல்லாம் எப்போ வந்துருச்சு? நான் அப்போ ஆல்காட்டுக்கு நன்றி சொல்லணும், த்ரமன் ஹீருக்கு நன்றி சொல்லணும். எனக்கு நலம் கொடுத்த 12 லட்சம் நலம் கொடுத்த த்ரமன் ஹீரு.
இல்ல, அதுதான் பேசணும்னு நினைச்சேன். கடைசி அந்த கேள்வி நம்ம வைப்போம். இப்ப பஞ்சம நிலம்னு சொல்லிட்டு நீ சொன்னீங்க, இப்ப திறன் மீது வந்து கொடுத்துருக்கிறாரு. அவர் காலகட்டத்தில் அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன் இவங்கெல்லாம் வந்து கிறிஸ்துவ பாதிரிமார்கள்லாம் அந்த கலெக்டர்கிட்ட இப்படி அழகாக இந்த மக்களுடைய நிலை இருக்குன்னு கோரிக்கை வைக்கிறாரு. அது ஒரு ஆய்வு பண்றாரு. அதன் பேர்ல பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எழுதி தனியாக ஒரு சட்டம் கொண்டு வந்து இந்த மக்களுக்கு இந்த நிலம் எந்த காலகட்டத்திலையும் யாருக்கும் மாற்றி கொடுக்கக்கூடாது, அந்த இனத்துக்குள்ளே வேணா 10 ஆண்டுகளுக்கு பிறகு கூட மாற்றிக்கலாம், அவ்வளவுதான். அப்படி கொடுக்கப்பட்ட அந்த நிலம் வந்து பிடுங்கப்பட்டிருக்குது. யாரால எப்ப என்ன ஏது தெரியாது. ஆனா இன்னைக்கு அவங்க கிட்ட இல்லை. 95 அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு போராட்டம் நடந்தது, துப்பாக்கி சூடு. அதோட சரி. 2005, 2015, இப்போ 25, கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலத்துக்கு பிறகு இப்போ பஞ்சமி நில மீட்புன்னு ஒரு பொருள் பொது அரசியல் கட்சியாக naam tamilar கட்சி முன்னெடுத்திருக்கு. இந்த கண்ணோட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
கண்ணோட்டம் இதுல
தலித்துகள் நிலம் அப்படிங்கிறதே தொடர்பில்லாத ஒரு விஷயமா தான் பொது சமூகம் கடந்த 56 60 வருஷமாவே பார்க்க 100 வருஷமாவே கூட பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா பஞ்சமி நிலம்னு சொல்லும் போது ஏதோ ஒரு அஞ்சு தலை பாம்பு பத்தி பேசுறோம், இல்லாத ஒரு விஷயம் போல இவனுங்களா கட்டமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னவங்களா இருக்காங்க. என்னங்க காமெடி பண்றீங்க, உங்களுக்கு எல்லாம் நிலம் இருந்துச்சா, உங்களுக்கு எல்லாம் யாருங்க 12 லட்சம் ஏக்கர் நிலம்லாம் கொடுப்பா அப்படின்னு பஞ்சமி நிலம்னா ஏதோ இவங்க ஒரு சும்மா ஒரு அடிச்சு விடுறானுங்க போல, எம்ஜிஆர்ல வாட்ச் சத்தம் கேக்குதுன்ற மாதிரி அடிச்சு விடுறானுங்க போலன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க ஒரு இத. அப்போ இல்லடா எங்களுக்கு ரெக்கார்ட்ஸ் இருக்கு, ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ் இருக்கு, மிராசி லாஸ் இருக்கு. நான் இப்போ திருவள்ளுவர் பத்தி நான் நிறைய படிக்க போகும்போது தான் எல்லிஸ் வந்து ரெவென்யூ ஆஃபீஸர், எல்லிஸ் வந்து இந்த லேண்ட்ஸ் பத்தி எல்லாம் தொகுத்துது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமா இருக்கு. அப்படி பார்த்தா தான் தெரியுது, ஐயோ தலித்துகளுக்கு இவ்வளவு நிலம் இருந்திருக்கே, திடீர்னு நமக்கு நிலம் இல்லாததெல்லாம் எப்படி போனோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முழு நிலமே நம்ம நிலம், ஆதி தமிழர்களோட நிலம் தான் இந்த நிலம், சரியா? அதுக்கப்புறம் இப்ப வந்து நீ என்ன சொல்லுவ, ஆப்பிரிக்கால இருந்து எல்லாரும் வந்தோம் அப்படின்னு. நான் அந்த கதைக்குள்ள எல்லாம் போக விருப்பப்படல. நான் வந்து தற்காலிகமான
ஆக முதல்ல நீங்க இருந்தீங்க, இதுல இருந்து எல்லாம் என்ன குழுக்களாக பின்னாடி பிரிகிறாங்க, குடிகளாக சாதிகளாக மாறுது.
அந்த இடத்துக்கு நீ எல்லாம் போகாத, அதெல்லாம் இல்ல. நான் மாடர்ன் ஹிஸ்டரிக்கு வரேன். இது தமிழர்களுடைய நிலம். இந்த தமிழர்கள், ஏன்னா அவன் சொல்றான் மலையாள நாடு, தமிழ்நாடு, துளுவ நாடு, அப்படிதான் பிரிட்டிஷ்காரன் எழுதிட்டு போறான். சவுத் இந்தியான்னு எடுக்கும் போது அவன் அப்படிதான் எழுதுறான், மலையாள நாடு, துளுவ நாடு. அப்போ அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அப்படின்னு எடுக்கும்போது சவுத் இந்தியா தமிழ்ல, அப்ப இங்க என்னோட நிலமே முழுசு. அப்ப ஏதோ ஒரு இடத்துல என்னோட நிலத்தை நான் இழந்திருக்கேன். எந்த நிலத்தை நான் அறுவடை பண்ணணும், எந்த நிலத்துல நான் விதைச்சேனோ, எந்த நிலத்துல நான் குடிக்கட்டி பிறந்தனோ, அந்த நிலத்தை நான் ஏதோ ஒரு இடத்துல இழந்துட்டேன். இழந்த அந்த நிலம் இருக்கும்பொழுது இங்க இருந்து போய் திரமன் ஹீரோ ஒரு லெட்டர் எழுதுறாரு, போர் பறையான்னு ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஐயோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நிலம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்க ஜாதிக்கு பின்புலமா நிலம் இருக்கு. அந்த நிலம் இருக்கிறவங்க வீட்டுல எல்லாம் இவன் போய் பஞ்சமாரெல்லாம் வந்து ஊழியம் செய்யறாங்க. ஊழியம்னா சாப்பாடெல்லாம் கிடையாது, சம்பளம் எல்லாம் கிடையாது, வேலை காலையில இருந்து நைட் வரைக்கும் கொத்தடிமையா இருக்கான். இவங்களெல்லாம் மீட்கணும் அப்படின்னு திரமன்ஹீர் எழுதும் பொழுது அவங்க நிலம் கொடுக்குறாங்க, 12.5 லட்சம் நிலம் கொடுக்குறாங்க. அப்படி 12.5 லட்சம் ஏக்கர் நிலம் கொடுக்கும் பொழுது அதனால நம்ம எல்லாருக்கும் கொடுக்கும் பொழுது அது திடீர்னு எங்க போச்சு அப்படி பார்த்தா ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும்னா இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டு இருக்கு. இப்ப ஆர்டிஐ போட்டாலே இப்போ பஞ்சமி நிலத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா மூலப்பத்திரம் இல்லாம நம்ம வைக்க முடியாது, யார் யாருக்கும் வைக்க முடியாது. நிலமே அப்படிதானே, நீ மூலப்பத்திரம் இல்லாம தாய் பத்திரம் இல்லாம ஒரு நிலத்தை வைக்க முடியுமா தமிழகத்துல?
ஆமா.
அப்போ பல பல நிலங்கள் இங்க விற்கும் போது பஞ்சமி நிலம்னு தெரிஞ்சுதானே சார் கிரயம் செய்து கொடுத்துருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய தாசில்தார்களோ ஆபீசர்களோ பட்டாட்சியர், கரெக்ட் தானே நான் சொல்றது?
ஆமா.
அப்போ அரசின் கீழே, அரசின் கண்காணிப்பிலேயே, அரசின் இதுக்குள்ளேயே தவறு நடக்கல, கிரைம் நடந்திருக்கு.
இதனால தவறு நடந்திருக்குது. சரி.
குற்றம் நடந்திருக்கு.
குற்றம் நடந்திருக்கு. அது பஞ்சமி நிலம்னு சொல்லியே பேரை மாத்துறது. பஞ்ச நிலம் அப்போ OMRல இருக்கக்கூடிய ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அது எல்லாமே எத்தனை பஞ்சமி நிலங்கள் எடுத்தாங்க. ஏன்னா எல்லாமே ஃபார்மிங் லேண்ட்ஸ், உங்களுக்கே தெரியும்.
ஆமா,
அதே மாதிரி கூட சொல்லுவாங்க, ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வச்சிருந்தாங்க, பஞ்சமி நிலத்தெல்லாம் மீட்டு கொடுக்குறேன்னு அதை எடுத்துட்டு போய் ஒரு அரசியல் தலைவர்கிட்ட கொடுத்த போது அந்த நிலங்கள் திருப்பி கொடுக்கப்படவில்லையே அந்த பத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதுவும் வந்து உண்மை, அது நடந்துச்சு. பஞ்சமி நிலங்கள் அங்கங்க இருக்கு. இப்போ ஒருத்தர் போன வாரம் நான் கான்ஃபரன்ஸ்ல பார்க்கும்போது RTI போட்ட மேடம், ஒரு 3000 ஏக்கருடைய பஞ்சமி நில ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு அப்படின்னு. அப்புறம் நாங்க எங்க பாட்டி ஊர் வந்தவாசி, அங்க போய் நாங்க மூலப்பத்திரம் வித்த நிலத்துக்கு எடுக்கும் போது பார்த்தா அந்த நிலத்தோட இது வருது. அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கவர்மெண்ட்ல இருக்கு. இப்ப கவர்மெண்ட் நினைச்சா
இல்ல. இப்ப நான் கேட்கிற கேள்வி, 30 ஆண்டுகளாக இது மீட்பதற்கான ஒரு குரல் இல்ல. இப்போ ஒரு பொது அரசியல் கட்சியாக பொதுவாக ஒரு அரசியல் கட்சி இந்த குரலை கேட்க.
அதான் அந்த இடத்துக்கு நான் ஏன் வரேன்னா, இப்பதான் மக்களுக்கு நிலம் முக்கியம். நிலம் தான் எனக்கு வாழ்க்கை. நிலம் போல அவன் அரசியல் வச்சிருக்கான். நான் நிலத்துல அடிமையாவே கூலியாவே இருக்க முடியாது. எனக்கும் நிலம் வேணும்ன்ற எண்ணம் இவங்களுக்கு வந்திருக்கு. இப்பதான் அரசியல் அறிவும் தெளிவும் கொஞ்சம் நல்லாவே நமக்கு இருக்கு. அதுக்கு நம்ம ஏழுமலை இல்ல ஜான் போன்றவர்களுடைய தியாகம்லாம் ரொம்ப பெருசு நம்ம செங்கல்பட்டுல நடந்ததெல்லாம். ஆனா I think அங்க வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு நடுவுல. நிறைய சர்ச் ஃபாதர்ஸ் கூட நிறைய அது குறித்து ஒர்க் பண்ணாங்க, பேசி ஒர்க் பண்ணாங்க.
சின்ன சின்னதா பேசி விட்டுட்டாங்க அதை.
இப்போ நாங்க இந்த நிலம் பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். அது கூட ஏன்னா அறிவாலயம் பஞ்சமி நிலையத்துல இருக்கான்னு ஒரு கேள்வி ஸ்டார்ட் ஆச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா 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 ஆமா.
மூலபத்திரம் கொடுங்க, மூலபத்திரம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் I don't want go into that allegation, but கொஞ்சம் கொஞ்சமா இந்த 3 வருடத்துல குறிப்பா Seeman அவர்கள் லேண்டை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா?
ம் ம்
தமிழர்களுக்கான நிலம் அப்படின்னு பேச ஆரம்பிக்குது. நான் கூட நினைச்சேன் அவரு சும்மா பொத்தாம் பொதுவா நிலம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு. கடைசியில அவர் வந்து பஞ்சமி நிலம் திரமன் ஹீரு அப்படின்னு அவர் கரெக்டா போறாரு.
ம்
அப்பதான் தெரியுது, ஓ இது கரெக்ட், இவர் கரெக்டா பேசுறாரு இந்த அரசியல். வேற யாருமே பேசல. ஏன் congress பேசியிருக்கலாமே? எவ்வளவு congress மீட்டிங்ல போய் நான் பஞ்சமி நிலம் பத்தி பேசியிருக்கேன்.
ம்
congress ல பஞ்சமி நிலம் பத்தி இது வரைக்கும் யாருமே பேசல.
ம்
ஏன் பேசல அப்படின்ற ஒரு இடம் இருக்குல்ல. நான் ராகுல் காந்தி கிட்டேயே பஞ்சமி லேண்ட்ஸ் பத்தி பேசியிருக்கேன் பாரத் ஜோடோல.
ம் ம்
ஆனா அவர் அதை பத்தி எங்கேயுமே அதை பத்தி அவரும் எதுவும் பேசல.
ம்
திமுகவும் பஞ்சமி நிலம்ன்ற வார்த்தையே வாயில வராது. அப்படி இருக்கும்போது NTKங்கிற ஒரு பொது கட்சியை தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து பஞ்சமி நிலம் பத்தி பேசும்போது தமிழர் உரிமை, நீ உண்மையிலே தமிழர் உரிமை பேசணும்னா மொழி மரம் மொழி மும்மொழி கொள்கை மட்டும் தமிழர் உரிமை இல்ல, தமிழனுக்கு அவன் நலம் திரும்பி கொடுக்கறதும் தமிழர் உரிமை தான்.
ம் ம் நிலம். ம் ம் ம்
அதான் முக்கியமா நீ பேசணும், கரெக்டா? தமிழர் உரிமையில என்னென்ன வரும்னா, என்னுடைய சுயாட்சி, என்னுடைய மாண்பு மீட்டு கொடுக்கணும்.
ம்
மாண்பு வரும்.
ம்
அப்போ மொழி தான் உனக்கு மாண்பா? நீ மொழியை மட்டுமே கட்டிட்டு மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சொல்றியே, நிலம் வேணும்ல எனக்கு.
நிலம் இருக்கணும் முதல்ல உனக்கு. ம் ம்
நீ எப்ப நிலத்தை கொடுக்காம நிலத்தை பத்தி பேசாம தமிழர் நிலம் எங்க? மொழி தான், அதை மீட்கலாம். அது ஒரு ஆட்சி மாறினா இன்னொரு ஆட்சி போயிடும்.
ம்
நான் என்ன சொல்றேன், பஞ்சமி நிலம் குறித்து பேசுறதுதான் தமிழ் தேசியத்தின் மிக முக்கியமான இடம்.
ம் அதை பேசியிருக்கிறார் அவர்.
அதான் அவர் பேசுறாரு அப்படிங்கும் பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
சரி.
அதனாலதான் நான் எல்லாரும் சொன்னேன், நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் இந்த காசை.
சரி, நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்றீங்க மேடம். கடைசியா ஒரே ஒரு சந்தேகம் தான். 30 ஆண்டு காலம் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க பார்த்துருப்பீங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு 35 வருஷமா பார்க்குறோம். இங்க இருக்கக்கூடிய மிக பெரும் ஆளுமைகள் சொல்றது இந்த மக்களுக்காகவே வாழ்நாள் முழுக்க நாங்கள் திராவிடத்தின் மூலமாக செலவு செய்துன்னு சொல்லக்கூடிய, இன்னும் சொல்லப்போனா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக தான் பெரியாரிசமே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்கள் யாருமே இதை பத்தி பேசாதது ஏன்? அது ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா?
அந்த நிலங்கள் அவர்கள்கிட்ட இருக்கலாம் இல்லையா? கமுக்கமா இருக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. நிலம் இல்லாதவர்கள் நிலத்தை குறித்து பேசுகிறார்கள். அந்த நிலம் இல்லாதவர்களுக்கு அந்த நிலத்தை கொடுக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க அந்த நிலத்தை பத்தி பேசுறாங்க. அப்போ அதை பத்தி பேசாம அமைதியா இருக்கவங்க யாருன்னா அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள்.
ஒரே வார்த்தையில முடிச்சுட்டீங்க.
அவ்வளவுதான். இவங்க எல்லாம் எங்க இருந்து வந்தாங்க? நான் சொல்றது விஜயநகர பேரரசுல இருந்து வந்தாங்க எல்லாம் அந்த இடத்துக்கே நான் போல. திருவாரூர்ல இருந்து வந்தீங்க, திருக்குவளையில இருந்து வந்தீங்க. எம்ஜிஆர் எங்க இருந்து வந்தாரு? கண்டியில இருந்து வந்தாரு, கேரளால இருந்து வந்தாரு. ஒரு ஒரு கட்சி ஆபீஸுமே எடுத்துக்கோங்களேன். பெரியார் எங்க இருந்து வந்தாரு? இந்த நிலங்கள் உங்களுக்கு எப்படி கொடுக்கப்பட்டது? உங்கள் ஒவ்வொரு இது இருக்குல்ல, கட்டிடங்கள் இருக்குல்ல, அரசு கட்சி கட்டடங்கள், இயக்க கட்டிடங்கள், இதெல்லாம் எங்க அமைஞ்சிருக்கு? அவ்வளவுதான் பேசிக்.
ஒரே கேள்வியில முடிச்சுட்டீங்க.
ஒரே கேள்வி.
அதனாலதான் இவங்க அதை பத்தி பேசாம இருக்கிறாங்களா?
எல்லாருமே அதனால அதை பத்தி பேசாம இருக்காங்க. சோ இத்தனை அறக்கட்டளை எழுதுன இத்தனை அறக்கட்டளை கீழ இருக்க நிலங்களுடைய சோர்ஸ் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுதான் அதான் சொல்றேன்.
இவர்கள் யாரும் இந்த மாதிரி ஆதரிச்சு இது வரைக்கும் பேசல. இப்போ ஒரு கட்சி இதை பேசுது, அதனால நம்ம ஆதரிக்கணும் அந்த விடயத்துக்கு அப்படிங்கிறீங்களா?
அவங்க பேச மாட்டாங்க. They are feeling guilty to talk about it because they know that if they talk அவங்களுக்கு அது எங்க வந்து முடியும் அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். அதனால அவங்க அதை பத்தி பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க. பேசக்கூடிய சீமானை ஆதரிக்கணுன்றது இதுக்காக தான் சொல்றீங்க நீங்க.
எல்லா தலித்துகள், தலித் அல்லாதவர்கள், தமிழர்கள், இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லாருமே நிலம் குறித்து எல்லாருமே நில மீட்புல இருக்கிறவங்க, மாண்பு மீட்புல இருக்கிறவங்க 100% இந்த முயற்சிகள்.
நிலம் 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 மீட்புன்றதுல இருக்கிற எல்லாருமே எல்லாருமே சீமானை ஆதரிக்கணுன்றீங்க.
இப்போ மீனவர் உரிமை பேசினா ஆப்வியஸ்லி மீனவர் உரிமை ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீ இன்னைக்கு விவசாயி விவசாயின்னு சொல்ற, விவசாயிகளுக்கு அடுத்து ரெண்டாம் பட்சமா ஜிடிபி, கடல் விவசாயம் தான் ஜிடிபியில செகண்ட் இருக்கு.
கடல் விவசாயம் தான் அது.
அப்படி இருக்கும் பொழுது நீ விவசாயிகளுக்கு, பஞ்சாப்ல இருக்க விவசாயிகளுக்கு அழுகுற, இங்க இருக்க மீனவர்கள் சாகும்போது அமைதியா இருக்கணும், அது எவ்வளவு பெரிய தப்பு, தப்பு தானே?
சரியான கேள்வி.
அப்போ நம்ம இது குறித்தா நம்ம பேச சும்மா வந்து ராமேஸ்வரம் சொல்லிட்டான், ராமேஸ்வரம் சொல்லிட்டான், இப்படியே போயிட்டு இருக்குமா? எத்தனை நாளும் போயிட்டு இருக்கோம். இதே நார்த்ல பஞ்சாப்ல ஒரு விவசாயிக்கு அப்படி நடக்கும்போது இந்தியாவே எழுது, எல்லாரும் எழுந்துக்கிறோம்ல.
இல்ல, கேரளால ஒரு மீன் ஒன்று சுட்டு கொட்டப்ப வழியில அந்த கப்பலை மறிச்சு கொண்டு வந்து சிறையில எல்லாம் போட்டாங்க.
அப்ப ஏன் நம்ம இங்க பேசல?
தமிழ்நாட்டுக்கு நடக்கலையே.
அப்போ அந்த இது மாதிரியான ஸ்பெசிபிக்கான இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதை நம்ம பேசணும். எனக்கு I was very happy.
இதுக்கு வந்து அவர் ஆதரிக்கணும்ன்றீங்க நீங்க.
கண்டிப்பா I was very happy.
உங்களோட பதிவு பார்த்தேன்
ஏன்னா நானே ஒரு ரொம்ப விமர்சனம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கும் சில முரண்பாடுகள் இருக்கு.
இருக்கும் எல்லா இடத்துலயும் முரண்பாடு.
ஆனாலும் கரெக்டா செங்கல்பட்டு போய் ஜான் ஏழுமலை போன்ற அந்த இவங்களுடைய நினைவிடத்துக்கு போனது திராவிட தலைவர்களுக்கே பாதி பேர் தெரியாது. அது அவர் போய் அதை ரிவைவ் பண்றது இருக்கு. ஏன்னா செங்கல்பட்டு தான் கோர், செங்கல்பட்டு தான் உயிர், பஞ்சமி நிலத்துக்கு மைய பகுதி.
மையப்பகுதி.
அங்க நீ போயிருக்கன்னா ஒரு புது ரெவல்யூஷனை நம்ம ஸ்டார்ட் பண்றோம், which is very good, which is excellent.
நல்ல விஷயம். நிறைய உங்களுடைய நிறைய வேலை உங்களுக்கு தொடர்ச்சியா 2-3 முறை இந்த நேர்காணல் நேரம் குறிக்கப்பட்டு தள்ளி தள்ளி போனது இப்போ வந்து முடிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம பேசுவோம், விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you so much.